தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். தமிழ்நாட்டுல இப்ப புகஞ்சிட்டு இருக்கிறது துணை பொதுச் செயலாளர் vck ஏன் திருமாவளவன் முதலமைச்சர் ஆகக்கூடாது, இல்ல துணை முதலமைச்சராவது ஏன் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வச்சிருக்காரு. ஒரு நியாயமான ஒரு கொஸ்டின் தானே அவர் கேட்டிருக்கிறது. அவர் இன்டர்வியூ ஃபுல்லா பார்த்தேன். udhayanidhi stalin ஒரு சினிமா ஆக்டர் ஆகுறாரு, ஏன் வந்து ஒரு PhD holder, 2 மணி நேரம் ஆனாலும் ஒரு பேப்பரை படிக்காம அவரால் பேச முடியும், அவ்வளவு பெரிய ஒரேட்டர், மக்களுக்காக தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணவர், ஏன் வந்து துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதை அட்ரஸ் பண்ணிட்டு இந்த கேள்விக்கு பதில் சொல்றேன்னு நினைக்கிறேன்.
ம்.
நம்ம தமிழக அரசு வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் மீது போட்ட குண்டாஸ் வழக்கை நாங்க பின்வாங்கிக்கிறோம்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அதை வாசிச்சுட்டு நீதிபதிகள் சொன்ன பதில்ல, இந்த மாதிரி நீங்க இன்னைக்கு பின்வாங்கலைன்னா உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்குற நிலைமையில தான் நாங்க வந்தோம், நல்ல வேளை நீங்களே பின்வாங்கிட்டீங்கன்னு சொன்னதுல திராவிட மாடல் ஆட்சியோட முதுகெலும்பு அப்படியே அந்த கோர்ட்ல பொல பொலன்னு உதிர்ந்து விழுந்திருக்கு கீழே.
ம்.
அங்க இருக்கவங்க எல்லாம் பொறுக்கி எடுத்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த அரசு வழக்கறிஞர் அந்த மொத்தமா கொண்டு stalin கையில கொடுத்துருக்காரு. அது சின்னவரும் பெரியவரும் சேர்ந்து இருந்து நூறுல கோத்துக்கிட்டு இருக்காங்க அந்த முதுகெலும்புன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அதை வந்து மக்கள்கிட்ட முதல்ல அதை சொல்லி,
இல்ல, அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? ஏன்னா வந்து நியூஸ் எப்படி பரப்பப்பட்டுச்சு அப்படின்னா வந்து சுப்ரீம் கோர்ட் கேவ் ரிப்ரீவ் அப்படின்ற மாதிரி வந்து பேசப்பட்டுச்சு. ஆக்சுவலா டிஃபரெண்ட், இவங்க தான் போயிட்டு எங்களுக்கு வந்து ஓகே அவரை விட்டுறலாம்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க தான் போய் ஒரு வேண்டுகோளா வச்சிருக்கிறாங்க.
ஆமா
ஸோ வருதுன்றதுலயும் எவ்வளவு பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா மூணு மாசம். இந்த இடத்துல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியதுன்னா, இந்தியாவோட பத்திரிகை சுதந்திரத்தோட ரேங்கிங் வேர்ல்டு லெவல்ல 180 நாடுகள்ல 161வது இடத்துல இருக்கு. சரியா?
ம். ஓகே.
அதையும் நான் தெளிவுபடுத்திக்க விரும்புறேன் இந்த இடத்துல. ஸோ அதனால பத்திரிகை சுதந்திரங்கள்லாம் இப்படிதான் இருக்கு நாட்டுல. 161வது இடம் 180ல.
ம்.
சரியா? ஸோ அதனால நீங்க வந்து ஒரு நியாயமான செய்திகள்லாம் ஊடகத்துல இருந்து வரும்லாம் நீங்க நினைக்காதீங்க, இப்படிதான் வரும். So coming back to Thirumavalavan and Aadhav Arjuna.
ம்.
நீங்க இந்த விஷயத்த ஆதவ் அர்ஜுனாவோட பின்புலத்தோட சேர்த்து தான் பார்க்கணும். இப்போ வந்து இந்த விஷயம் ஏன் வந்து இவ்வளவு சர்ஃபேஸ் ஆகுது? இந்தியாவிலேயே அதிகமாக எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கின ஒருத்தர் தான் லாட்ரி மார்டின், சாண்டிகோ லாட்ரி மார்டின் அவர்கள்.
ம்.
பல ஸ்கேம்ஸ் அவர் மேல இருந்திருக்கு, பல வழக்குகள் இருந்திருக்கு. அவர் வந்து ஒரு பெரிய பாப்புலர் ஃபிகர். இந்தியா ஃபுல்லா எல்லா மொத்தமா எந்தெந்த ஸ்டேட்ல லாட்ரி டிக்கெட் இருக்கோ எல்லா ஸ்டேட்லயும் லாட்ரி பண்றாரு. அதே மாதிரி future gaming, hotel services, governor கூட அவரை மாளிகையில கூப்பிட்டு அவங்களுக்கு உங்களுக்கு டாக்ஸ்ல என்ன பிரச்சனைங்க அப்படின்னு கூப்பிட்டு விவாதம் நடத்துற அளவுக்கு இந்திய அளவுல அரசியலையும் எம்பிக்களையும் சில எம்பிக்களையும் தீர்மானிக்கிற அளவுக்கு இந்தியன் ஃபைனான்ஸ் மினிஸ்டரை கூட டைரக்டா கான்டாக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் லாட்ரி மார்டின்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல் பர்சனோட மருமகன் தான் ஆதவ் அர்ஜுனாங்கிற அர்ஜுன் ரெட்டி.
பட் ஆனா வந்து அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எனக்கும் என் மாமனாருக்கும் சம்பந்தமே கிடையாது, அவரோட விஷயம் வேற, என்னோட விஷயம் வேற, சோ அதை நான் ரொம்ப தெளிவுபடுத்துறேன் அப்படின்ற மாதிரி 2 வாட்டி அது வந்து சொன்னாரு.
ஆமா, அது நம்ம என்ன பண்ணணும், நம்ம காதுல இருக்க பூவை வந்து அப்படியே கீழே கழட்டி வச்சுட்டு தான் இந்த விஷயத்துல நம்ம பேசணும்.
அதையும் கேட்கிறேன்.
சோ அதனால அதை நம்ம விட்டுருவோம், சரியா?
சரி.
இது வந்து எப்படின்னா, ஒரு ஆதவ் அர்ஜுனாங்கிற ஒரு திருமாவளவன் கட்சிக்குள்ள வந்ததுனால விசிகா கட்சி முதல்ல அவர் என்ன ட்ரை பண்ணாரு அப்படின்னா, அவர் வந்து சபரீசன் அவர்களும் அவரும் பிசினஸ் பார்ட்னர்ஸ். ஆதவ் அர்ஜுனும் சபரீசனும் பிசினஸ் பார்ட்னர்ஸ்.
ம்.
அவருக்கு வந்து அரசியல் ஆசை இருந்ததுனால எம்பி சீட்டுக்கு முதல்ல கேட்டது திமுக கட்சியில. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு பவர்ஃபுல் பர்சன் வந்து எம்பி லாபி எம்பி ஆக்கி மத்தியில டெல்லியில விட்டோம்னா அங்க லாபி அவர் பெருசா பண்ணுவாரு.
ம். ம்.
திமுக குடும்பத்தை விடையும் பெரிய அதிகாரம் மிக்க ஆளா வர்றதுக்குள்ள பொட்டன்ஷியல் கெப்பாசிட்டி உள்ளவர் ஆதவ் அர்ஜுன். ஸோ அந்த இடத்துலதான் சபரீசனும் உதயநிதியும் என்ன முடிவு பண்றாங்க, இல்ல இவரை வந்து டெல்லி லாபிக்கு விட்டோம்னா நம்மளை விட பெரிய ஆளா வளர்ந்துருவாங்க, அதனால வந்து முதல்ல அந்த முளையிலே கிள்ளி வைக்கணும்னு சொல்லி தான் அவங்களுக்கு வந்து எம்பி சீட்டை மறுத்தது.
ம். ம்.
நீங்க கொஞ்சம் ரிவைண்டு போய் பல போன பாராளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு 3வது சீட் ஒன்று கேட்டார் பொது தொகுதியில.
பொது தொகுதி. ம்.
அந்த சீட்டு கேட்டது வந்து ஆதவ் அர்ஜுனுக்கு தான் கேட்டாங்க. ஸோ நம்ம எப்பவுமே ஒரு தலித் கட்சிங்கிற ஒரு அடையாளம், பறையர் கட்சிங்கிற ஒரு அடையாளம் நம்ம மேல விழுந்துகிட்டு இருக்கே, ஒரு பொது கட்சியா மாறுவோம் அப்படின்னு சொல்லி தான் அது வந்து ரொம்ப இவ்வளவு பெரிய ஒரு செல்வந்தர் வந்து உள்ள வராரு, கட்சி வளர்ச்சியை பாதையில கொண்டு போலாம், அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போலாங்கிற ஒரு இதுலதான் கேட்டாரு.
ஓ!
ஆனா அவங்க ஆல்ரெடி வெளியே அனுப்புனதுக்கு உண்டான காரணமே இவரை வளர விடக்கூடாதுங்கிற காரணத்தினாலதான் சபரீசன் அவர்களும் உதயநிதி, ஏன்னா நாங்க 40 எம்பி நான் தான் முடிவு பண்றேன்னு சொல்லியிருக்காரு சபரீசன். அப்படி நான் இருக்கும்போது என் பிசினஸ் பார்ட்னரா நீ இருக்க, என் மூலமா நீ லாபி வச்சுக்க, நீ ஏன் தனியா லாபி கிரியேட் பண்ண வேண்டாங்கிற ஒரு நினைப்பு அவருக்கு.
ம்.
அதே மாதிரிதான் உதயநிதிக்கும்.
ம்.
ஸோ இதனாலதான் அவர் வெளியே வந்து முதல்ல விசிகால சேரார். விசிகால சேரும்போது அவர் அந்த ரெட்டிங்கிற பேரை வச்சுக்க முடியாது இல்லையா, அதனால அவர் அந்த ரெட்டிங்கிற பேரை எடுத்துட்டு ஆதவ் அர்ஜுனுங்கிற பேரை மாத்தி வச்சுக்கிறாரு. மாத்தி வச்சு உள்ள வராரு. வரும்போது இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா, திருமாவளவன் கொஞ்ச நாளா சைலண்டா இருக்காரு.
ம்.
திருமாவளவன் பேசினா டைரக்டா stalin கூப்பிட்டு அமைதிப்படுத்திடுறாரு. நீங்க இந்த மாதிரி பெரிய பிரச்சனை பண்ணாதீங்க, கூட்டணிக்குள்ள பெரிய பிரச்சனை. அது வந்து stalin மட்டும் பண்றது இல்ல, மத்த லாபிகள், முஸ்லீம் லாபிகள், கிறிஸ்டின் லாபிகள், தீகா லாபி எல்லாருமே வந்து திருமாவளவனை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி ஆன்டி பிஜேபிங்கிற ஒத்த புள்ளியில வந்து திமுக பக்கத்துல இருக்கிறதுக்கு தான் வைப்பாங்க. ஸோ திருமாவளவன் கூட்டணியை உடைச்சிட்டு வருவாங்கிற கான்செப்டை நீங்க இதுல இருந்து ஸ்கிராச் பண்ணிடலாம். இந்த விஷயங்கள்லாம் எதுக்கு நடக்குதுன்னு நீங்க முதல்ல பாருங்க.
சரி. ம்.
பொதுவா இந்த மாதிரி சொல்லுவாங்க, கூட்டத்துல கட்டுச்சோத்து அவுக்காத அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க கூட்டத்துல கட்டுச்சோத்து அவுத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் கையை வைப்பாங்க, கொஞ்சம் விட்டா, ஆமா கொஞ்சம் விட்டா வாயையும் வைப்பாங்க டைரக்டா சோத்துல, சரியா?
எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுட்டு எடுத்துட்டு போயிருவாங்க. ம். ம்.
அந்த மாதிரி ஒரு வேலையை தான் ஆதவ் அர்ஜுன் பண்றாரு. என்ன பண்றாரு வந்து அவரு வந்து திருமாவளவன் விசிக கட்சியை வந்து டால் டாக் பண்றாரு.
ம். ம்.
இது வரைக்கும் திருமாவளவன் வெற்றி வீரர்னு பேசிட்டு இருந்தவங்க எல்லாம் இப்போ வந்து அவரோட கட்டுச்சோத்தை அவுத்த உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க, அவருக்கு இவ்வளவுதான் மதிப்பு, 0.7% தான் அவர் தனியா இது வரைக்கும் எடுத்திருக்காரு. இது வரைக்கும் பழைய ஒவ்வொரு கூட்டணி கட்சி மாறி மாறி போகும்போது அவரோட செல்வாக்கு இவ்வளவுதான்.
ம்.
ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு மதிப்புமிக்க இடத்துல இருந்த திருமாவளவனை சந்தி சிரிக்க வச்சிட்டார்.
உங்களுக்கு புரியுதா? இப்ப என்ன இந்த மாதிரி ஒரு டால் டாக் பேசி என்ன பண்றாரு, இப்ப ஆளாளுக்கு திருமாவளவனோட பலவீனங்களை தான் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி டால் டாக் பண்றதுக்கு நீங்க கொஞ்சம் கூட அருகதை இல்லாத கட்சி அப்படின்னு விசிகா கட்சியை மட்டும் கேவலப்படுத்தினா பரவாயில்ல, அவங்க மொத்தம் இந்த பறையர் சமுதாயத்துக்கே ஓட்டு விழ மாட்டேங்குது, பறையர் கட்சியை நீங்க இருக்கிறனாலதான் மத்த ஜாதிக்காரங்க ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, அந்த மொத்த சமுதாயத்தையுமே அவமானப்படுத்துறாங்க. உங்களுக்கு புரியுதா? விசிகா இந்த திருமாவளவன் வந்து இந்த மாதிரி அவரை அவமானப்படுத்துறாங்கிற பேர்ல மொத்த பறையர் சமுதாயமே அவமானப்படுது. அதுதான் நமக்கு பெரிய வேதனை அளிக்குது. நீங்க விசிகா கட்சி நீங்க சீட்டுக்காக நீங்க அருந்ததியர் இடஒதுக்கீட்டுல ரிவ்யூ பெட்டிஷன் உச்ச நீதிமன்றத்துல போட்டதுக்கு அப்புறமே அதை வந்து வெளியே பேசாம மறைச்சிக்கிட்டு இருக்காள் தான் நீங்க திருமாவளவன், சரியா? அதை மறைச்சிக்கிட்டு தான் அந்த ரிவ்யூ பெட்டிஷன் போட்டது இவர் தான், திருமாவளவன் தான். ஆனா வந்து இங்க சொல்லிடக்கூடாது, இங்க மக்கள்கிட்ட சொந்த சமுதாய மக்கள்கிட்ட சொல்லிட்டோம்னா இவ்வளவு அநீதி நடக்குது, அதை சொன்னோம்னா stalin சீட்டு கொடுக்க மாட்டார்ல.
<laughs> ஓகே.
உங்களுக்கு புரியுதா? அப்ப அவருக்கு வந்து நான் வந்து அவரு திமுக கூட கூட்டணி போக அவர் சொல்ற காரணம் என்ன தெரியுமா? என்னை நம்பி நிக்கிறவங்களுக்கு அதிகார கையில இருந்தாதான் நான் வந்து ஏதாவது நல்லது பண்ண முடியும்னு சொல்றாரு. நீங்க நல்லது பண்ணாதான் தெரிஞ்சிருச்சே வெளியே, நீங்க இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருந்த நல்லதுதான் வெளியே தெரிஞ்சிருச்சே. நீங்க உங்க கட்சியை வளர்க்கறதுக்கு கொள்கை அடமானம் வச்சது மட்டும் இல்லாம மொத்த பறையர் சமுதாயத்தையும் வட மாவட்டங்கள்ல வன்னியர் சமுதாயத்துக்கு எதிராக நீங்க வந்து அந்த பாமக கட்சிங்கிற ஒரு கட்சி, அது அவங்களுக்குள்ள ஃபிரிக்ஷன் இருக்கு, சொந்த ரத்தங்களுக்குள்ள யுத்தம், சரியா? நாடக காதல் ஜீன்ஸ் போட்டு வந்து எங்க பொண்ணை கூட்டிட்டு போறாங்க அப்படி இப்படின்னு அவங்களுக்குள்ள சமுதாய ரீதியா பிரச்சனை. அது ராமதாஸ் அவர்களும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா எடுத்துட்டு போயிட்டாரு, திருமாவளவனும் அந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிட்டாரு. இவங்க ரெண்டு பேரோட அந்த பகையை கூர்த்திட்டு கூர்த்திட்டு தான் இந்த திராவிட கட்சிகள் இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா எதிரெதிர் கூட்டணியில இருந்தாதான் அவங்களுக்கு உண்டான வாக்கு நமக்கு வந்து சேருங்கிற ஒரு பக்கா பிளான்ல தான் இந்த திராவிட கட்சிகள் வந்து பாமக அதிமுக சைடு இருந்தா திருமாவளவன் திமுக சைடு இருப்பாரு, திருமாவளவன் அதிமுக சைடு இருந்தா பாமக திமுக சைடு இருக்கும். இப்படிதான் வச்சு உங்களை நீங்க வந்து ஆதித்தமிழ் குடியினரை வந்து மோத விட்டு மோத விட்டு அந்த திராவிட கட்சிகள் வந்து ஒட்டுண்ணிகள் மாதிரி ரத்தம் குடிச்சுக்கிட்டு இருக்கு. அதை நீங்க இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். சோ இந்த நேரத்துல இந்த தொடர்ச்சியா இந்த ஒரு நாடகம், மது ஒழிப்பு நாடகம், அடுத்தது வந்து இந்த எங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வேணும், இந்த அதிக சீட்டு வேணும், இந்த
ஆனா துணை முதலமைச்சர் ஏன் கொடுக்க கூடாது? அது நியாயமான ஒரு கொஸ்டின் தானே. ஒரு நியாயமான ஒரு கொஸ்டினை வந்து நம்ம வந்து அதையும் நம்ம எடுத்து பார்க்கணும் இல்லையா?
நீங்க ஒரு கட்சி நீங்க ஒரு கட்சி நடத்துறீங்க, ஒரு பெரிய கட்சி வச்சிருக்கீங்க, நீங்க அப்படி சும்மா துணை முதல்வர் பதவியெல்லாம் வாங்கி கொடுத்துருவீங்களா இன்னொரு கட்சிக்கு? அப்படி கிடையாது கணேஷ். இதுல துணை முதலமைச்சர் பதவி கேட்கறது திருமாவளவனுக்கு எந்த விதத்திலையும் அவருக்கு அதுக்குண்டான கெப்பாசிட்டியோ கேலிபரோ இல்லைங்கிறத அந்த கட்டுச்சத்தை அவுத்தோன்னா வெளியே வந்துருச்சே. இவரால திமுகக்கு
அப்ப உதயநிதிக்கு வந்து அது கேலிபர் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்களா?
ஆமா இருக்குல்ல, அவர் stalin ஓட புள்ள தானே. இங்க கட்சியை வந்து அந்த விஜயநகர பேரரசு
stalin ஓட பையன்றதுனால எப்படி நம்ம கொடுக்க முடியும்? அதுவும் வந்து ஒரு திராவிட கட்சியில பாரம்பரியத்திலேருந்து வந்து இப்ப stalin உக்கு கொடுத்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் கலைஞரோட வந்து அவர் வந்து பயணம் செஞ்சு துணை முதலமைச்சர் ஆகி அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சர் ஆனாரு. செயல் வீரரா இருந்தாரு. அதுக்கு முன்னாடி வந்து மேயரா இருந்தாரு. இவரு வந்தே வந்து 3 வருஷம் தானே ஆகுது. அந்த ஒரு கொஸ்டின் வந்து ஒரு நியாயமான ஒரு கொஸ்டினா தானே நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
எது நியாயமா இந்த அளவுக்கு சூடு சொரணை இருக்கணும்னா திமுக இருந்தா இந்த கட்சி இந்த கேள்வி எழுப்பிட்டு இருக்கணும்ல. யாரும் எழுப்பலையே. துரைமுருகனே வந்து சும்மா சொன்னதோட விட்டுட்டாரே தவிர ஒரு போர்க்குடியெல்லாம் தூக்கலையே.
ம்.
துரைமுருகன் தானே இருக்கிறலே சீனியர் இப்போ அங்க. அவரு கிட்டத்தட்ட ஒரு 80 வயசு ஆச்சு அவருக்கு.
கரெக்ட். 86.
அவராலே 86 வயசு ஆச்சா, அவராலே எதுக்க முடியல. அப்ப வேற யார் எதிர்ப்பா நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
நம்ம வேணா வெளியே நீங்க இந்த டெமோக்ரஸி இருக்குன்ற ஒரு சியூடோ டெமோக்ரஸி நாட்டுல இருந்துட்டு நீங்க டெமோக்ரஸி பத்தி நம்ம வேணா வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருக்கலாமே தவிர அங்க நடக்கிறது குடும்ப ஆட்சி தான்.
ம்.
குடும்ப ஆட்சின்னு தெரிஞ்சுதான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த இந்த இங்க இருக்க குடும்ப ஆட்சியும் மத்தியில இருக்க குடும்ப ஆட்சியும் சேர்ந்து தானே இந்த ஓட்டுகளை வாங்கியிருக்கு.
ம்.
மத்தியிலையும் வாரிசு கட்சி தானே, சோனியா காந்தி, rahul gandhi, அந்த அந்த வழியில வந்தது தானே இந்த கட்சியும். இந்த ரெண்டு கட்சியும் வந்து நோட்டு நோட்டு தானே சேர்ந்திருக்கு.
ம்.
அந்த விதத்துல பாஜகவை நம்ம பாராட்டலாம். அந்த அந்த ஜனநாயகம் ஓரளவு அவங்க வச்சிருக்காங்க. என்னதான் ஹிந்துத்துவ பாலிடிக்ஸ் பண்ணாலும் அந்த அளவுக்கு ஓரளவு எவனாவது உள்ள போய் பெரிய ஆளாக முடியுங்கிற ஒரு நிலைமையா தான் அங்க இருக்கு. இங்க அப்படி இல்லையே. நீங்க இந்த கருணாநிதி பிளட் லைன்ல வந்தாதானே அங்க நீங்க முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்பட முடியும், சரியா?
கரெக்ட்.
இல்லைன்னா அவங்க நீங்க இவங்க பிள்ளை எப்படியாவது அவங்க
பட் அது என்னமோ நம்ம ஒரு நியாயமா கற்பிக்கிற மாரி இல்ல அருண் இருக்கு. அதையும் நம்ம எதிர்க்கணும் தானே.
அது எதிர்த்துதான் நான் ஒரு சர்க்காஸ்டிக்கா சொல்றேன். நான் உதயநிதியை வந்து முதலமைச்சர் ஆக்கணும். உதயநிதிக்கு அடியில எல்லாம் முதலமைச்சரா இருந்து நான் வாழ வேண்டிய நிலைமை வந்துன்னா நான் தூக்குல தூங்கிடுவேன், சரியா?
<laughs>
நான் திருப்பி நீங்க அவரை நீங்க அதுக்கு நான் என்ன எடுத்துக்காட்டு சொல்றேன்னா, இவரு நம்ம காமராஜர் சொன்னார். காமராஜர் வந்து ஒரு இடத்துல எலெக்ஷனுக்கு வந்து பேசிட்டு இருக்காரு, மக்கள்கிட்ட வந்து இப்ப பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கத்துல எம்ஜிஆர் வந்திருக்காரு. எம்ஜிஆர் வந்த உடனே கூட்டம் அப்படியே கலைஞ்சு ஓடுது எம்ஜிஆரை பாக்குறதுக்கு. அப்ப அவர் சொன்ன வசனம் என்ன தெரியுமா? போங்க போங்க போய் கூத்தாடி கையில ஆட்சியை கொடுங்க, நாட்டை கொடுங்க, அவன் கூத்தியா கையில கொடுத்துட்டு போவான்னு சொன்னாரு. இது வந்து காமராஜர் அவரோட வார்த்தை.
ம்.
இது உதயநிதிக்கும் பொருந்தும், சரியா?
ஓகே. ம்.
அதை மக்கள் மனசுல வச்சுக்கிட்டா போதும், சரியா? அது அந்த அளவுக்கு சூடு சொரண கட்டவங்க எல்லாம் நம்ம நாட்டுல இருக்காங்கன்னா அவங்க பண்ணிட்டு போட்டு அதை நம்ம தடுக்க முடியாதுல்ல. அவங்க ஓட்டு போட அவன் கையை பிடிச்சி ஓட்டு போடாதேன்னா நம்ம தடுக்க முடியும்.
ரைட்.
அவனுக்கு அந்த அந்த குவார்டர் தெரியுது, 200 ரூபா தெரியுது, கோழி பிரியாணி தெரியுது, உடனே அடுத்தது வந்து உதயசூரியன் தெரியுது, பொசுக்குன்னு போய் அமைக்கிறான். நம்ம இதுக்கு என்ன பண்ண முடியும்?
<laughs> ம்.
அந்த மாநாட்டுல தான் நீங்க பாத்தீங்கல்ல, இளைஞரணி மாநாட்டுல என்ன நடந்ததுன்னு நீங்க பாத்தீங்கல்ல, 3 சீட்டு விளையாடிக்கிட்டு, அண்டாவை தூக்கிட்டு ஓடிக்கிட்டு, பிரியாணி தூக்கிட்டு ஓடிக்கிட்டு, இந்த மாதிரிதான் இவன் உதயநிதியோட தொண்டர்கள்லாம் இந்த லட்சணத்துல இருக்காங்க. அவங்க நாட்டை ஆளட்டும், அந்த அந்த ஆட்சியிலையும் நீங்க வாழ்ந்து பாருங்க தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னு பாப்போம், சரியா?
சரி.
சோ அதுதான் அவரோட கேலிபர், உதயநிதியோட கேலிபர்.
அ. ம்.
இப்ப ஆதவ் அர்ஜுன் வந்து கொஞ்சம் கெப்பாசிட்டி உள்ள ஆளுங்கனால இந்த பிரசாந்த் கிஷோர் எல்லாம் கொஞ்சம் வேலை பார்த்து இந்த மாதிரி அவரை விடையும் கொஞ்சம் பவர்ஃபுல். நீங்க சபரீஸ்னு ஒரு 5 லட்சம் கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரரு, அந்த அந்த மொத்த வெல்த் அவர்கிட்ட, அந்த அந்த குடும்பத்தோட மதிப்பு. அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனும் கிட்டத்தட்ட அதே ஈக்குவல் கெப்பாசிட்டியில இருக்கக்கூடிய ஆளு. இந்த மாதிரி நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து இருக்கிற எவனும் சட்டம் வந்து பக்கத்துல கூட போகாது.
இங்க அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டு இருக்கு. நம்ம சரவணபவன் ஓனர் ஒருத்தரை பொண்ணோட புருஷனை கொன்னு அந்த பொண்ணை திருப்பி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி அவரு பண்ணி அவரை ஜெயில போட முடிஞ்சுதா கடைசி வரைக்கும்? வாய்தா மேல வாய்தா போட்டு அவருக்கு வயசான பிறகு வயசாகி அவர் செத்தாரு. அதே மாதிரி ஜெயலலிதா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து இருக்கும்ல, அவங்கள உங்களால கண்டிக்ட் பண்ண முடிஞ்சுதா? அவங்க சாகுற வரைக்கும் பண்ண முடியல. அதே மாதிரி ஆ ராசா அவங்களால பண்ண முடிஞ்சுதா? இப்ப கடைசியா பொன்முடி, அடுத்து வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு மேல இந்தியால யாருக்கு சொத்து இருக்கோ அவங்களெல்லாம் சட்டம் தண்டிக்கவே தண்டிக்காது. இதுதான் இந்தியாவோட சியூடோ டெமோக்ரஸி, இதுதான் டெமோக்ரஸியோட லட்சணம். இது வந்து ராமராஜன் வந்தாலும் இப்படிதான், ஹிந்து ராஷ்டிரா வந்தாலும் இப்படிதான், திராவிட மாடல் ஆட்சினாலும் இப்படிதான். இது எல்லாம் ஒண்ணுதான். இதை நம்ம வாய்க்கிலேயே சித்தாந்தங்கள் இங்க பேசிக்கிட்டு இருக்கலாம். But this is a total pseudo democracy that we are living in. அவ்வளவுதான். இதை நீங்க முதல்ல நம்ம தெளிவாகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த வாய்ச்சோடாலாம் விடலாம். சரியா? அந்த சித்தாந்தம் ஆளுது, இந்த சித்தாந்தம் ஆளுதுன்னு. இது வரைக்கும் எவனாவது ஒருத்தனை நீங்க தண்டிச்சிருக்கீங்களா? ஜெயலலிதா பக்கத்துல போக முடிஞ்சது அவங்களால? நீங்க கடைசி. ஆனா அதனாலதான் எனக்கு வந்து இவரை ரொம்ப நான் வந்து மதிக்கிற காரணம், ஆர்டியை ரொம்ப மதிக்கிற காரணமே என்னன்னா, 1000 கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கவனே நம்ம உள்ள போட முடியாது. ஆனா 1,00,000 கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிற சசிகலாவை பிடிச்சி உள்ள வச்ச ஒரு டீம் தான் நம்ம ஆர்டி டீம். அவங்களோட கருத்துருவாக்கத்துல அதை ஒண்ணுக்கு மட்டும் அவரை வந்து வாழ்க்கை ஃபுல்லா அவரை பாராட்டலாம். சரியா? இல்ல அவர் என்னதான் வந்து வேற வேற விஷயங்கள்ல நமக்கு அவர் மேல விமர்சனம் இருந்தாலும் அந்த ஒரு விஷயம் அவர் செஞ்சது வந்து நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க. சசிகலா முதலமைச்சரா இருக்கும் போதெல்லாம் தமிழ்நாட்டுல நம்ம ஆட்சியில இருந்தோம்னா நம்ம மனசு எப்படி குமுறும்,
<laughs>
நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதே மாதிரிதான் நீங்க udhayanidhi stalin கையிலயும் ஆட்சியிலேயும் ஆட்சி வந்துருச்சுனாலும் மக்கள் எனக்கு இருக்குப்பா, எனக்கு சூடு சொன்ன இருக்கு, நான் பேசாம நான் அதுக்கப்புறம் திருப்பி நான் இப்ப வரைக்கும் நான் திருப்பி தமிழ்நாட்டுக்கு வரலாங்கிற எண்ணத்துல தான் இருக்கேன்.
மக்களால ஓட்டு போட்டோம்னா என்ன பண்ண முடியும்? மக்கள் ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்களே. சோ அவரை வந்து வரணும்னு வேற துடிக்கிறாங்களே. கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து 2026ல அவங்களோட ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அஃபர்மேஷன் இருக்கு.
துடிக்க
இன்னைக்கு ஏன்னா வந்து எதிர்கட்சிகள் எல்லாமே பிரிஞ்சு போற ஒரு நிலைமையில வந்து 2026ல அவங்க தான் வர போறாங்க.
இல்ல
அவங்க வந்தாங்கன்னா இவர் தான் துணை முதலமைச்சரா போறாரு, அடுத்தது முதலமைச்சர் தானே. சோ மக்கள் ஓட்டு போட்டு வர்றதுனால வந்து என்ன எப்படி தப்புன்னு நம்ம வந்து பார்க்க முடியும்?
நம்ம விட்டுற மாட்டோம்ல. அதுக்கு உண்டான கருத்துருவாக்கத்தெல்லாம் நம்ம பண்ணிட்டு தானே இருப்போம். இங்க சும்மாவா நம்ம படிச்சு படிச்சு தெளிவடைந்த இளைஞர்கள்லாம் சும்மா சும்மா வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி எந்திரிச்சு வருவோம், ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு வருவோம். இப்ப நான் வர்றேன், என்னைய மாதிரி பின்னாடி வருவாங்க. அப்படி ஒரு இளைஞர் பட்டாளம் வந்துகிட்டு இருக்கு. அது தெரியாம தான் இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இளைஞர் பட்டாளம் வந்து நிக்கும். அதுதான் வந்து இந்த திராவிட கட்சிகளை வந்து வீழ்த்த போற சக்தி வந்து அடுத்த இளைஞர் பட்டாளம் தான் அது எந்திரிச்சு வந்துட்டு இருக்கு. அதுக்குண்டான முக்கியமான காரணம் தான் நான் இப்ப வந்து சொல்ல வரேன். இவ்வளவு நாடகம் நடந்துட்டு வருதா? இந்த மது ஒழிப்புன்னு ஒரு நாடகத்தை நடத்தினாரு. அதே மாதிரி அப்புறம் ஆதவ் அர்ஜுன் ஒரு பெரிய மேட்டரை கையில எடுத்து இந்த மாதிரி துணை முதலமைச்சர்னு சொல்லி அந்த கட்சியை லைவ்லயே வச்சுட்டு பெரிய அந்த மீடியாவை ஃபுல் அட்டென்ஷனே இந்த விஷயத்திலேயே வச்சிருக்காங்களா? இது எதுக்குன்னா இப்போ ஒரு பெரிய இஷ்யூ சர்ஃபேஸ் ஆயிருக்கு. அதாவது இன்னைக்கு நான் இதுக்கு திருப்பியும் ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இன்னைக்கு ஆதன்ல உடைச்சு பேசிட்டாரு, Stalin and Thiruma are rattled by the issue that Seeman has taken. அந்த அருந்ததியர் உள்ளடக்க ஒதுக்கீட்டுல வந்து பறையர் சமுதாயத்திலையும் தேவேந்திர சமுதாயத்திலையும் வந்து தீ மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு இந்த விஷயம்.
சோ இந்த இடஒதுக்கீட்டுல இருக்கிற பிரச்சனை தீ மாதிரி பதவிட்டு இருக்கு. இந்த ரெண்டு கம்யூனிட்டி தமிழ்நாட்டிலே ரொம்ப பெரும்பான்மை எண்ணிக்கை உள்ள இந்த ரெண்டு கம்யூனிட்டி ஒன்னா நின்னுட்டாங்கன்னா அடுத்த திராவிட கட்சிகளுக்கு இது வரலாறு எல்லாம் அழிச்சிருவாங்க. உங்களுக்கு புரியுதா? சோ இந்த ரெண்டு கம்யூனிட்டியும் சேர்ந்துடக்கூடாது, இந்த ரெண்டு கம்யூனிட்டியும் சேர்ந்து இந்த இஷ்யூல ஒன்னா நின்றக்கூடாதுங்கிறதுல வந்து திராவிட கட்சியும் அதாவது திமுகவும் திருமாவளவனும் ரொம்ப உன்னிப்பா இருக்காங்க. அதனால என்டையர் மீடியா அட்டென்ஷனையும் வந்து இந்த இந்த விஷயத்துக்குள்ளேயே இந்த நாடகத்துக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த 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 இது ஒரு இடத்துலயும் விவாதமாகல, ஒரு இடத்துலயும் பெரிதா வரல. தமிழ்நாட்டுல பேசுற ஒரே ஒரு ஆளு ரவீந்திரன் துரைசாமி, அடுத்து நம்ம தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இதை தவிர இதை யாருமே டச் பண்ணல. நீங்க பொதுவா நீங்க வந்து ஒரு கட்சி, அதாவது தமிழ்நாட்டுல இருக்கிற பெரும்பான்மை ரெண்டு அணி இருக்கா, அதிமுக இருக்கு, திமுக இருக்கு, அடுத்து நாம் தமிழர் கட்சி ஒரு அணி வந்திருக்கு, பாஜக ஒரு அணி வந்திருக்கு. நீங்க திமுகவோட கட்டுச்சோத்தை அவுக்கணும்னா நீங்க யார்கிட்ட கேட்கலாம்னா பாண்டியனோட பேட்டியெல்லாம் பார்த்தா போதும், திமுக குடும்பத்தை கட்டுச்சோத்தை அவர் அவுப்பாரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அதிமுக கட்டுச்சோத்தை யார் அவுப்பாருன்னா ஆர்டி அவுப்பாரு. சரியா? நாம் தமிழர் இப்போ இவருக்கு பாண்டியனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த தமிழ் தேசிய வாக்குகள்லாம் இங்க வருது, நாம் தமிழருக்கு வரும். அவருக்கு நாம் தமிழர் seeman மேல என்ன தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ வன்மையோ நமக்கு தெரியாது. ஆனா அவர் வந்து இந்த வாக்கெல்லாம் திருமாக்கு போக வேண்டியது, இதெல்லாம் சீமானுக்கு வருதுன்னு அவருக்கு ஒரு எண்ணம். நான் என்ன கேட்கிறேன், இந்த பத்திரிகையாளர்கள் வந்து கவர்மெண்ட் ஒரு ஐடி கொடுப்பாங்க, பத்திரிகையாளர்னு ஒரு ஐடி கொடுப்பாங்க, அவங்களுக்கு பஸ்ல போறதுக்கு சலுகை எல்லாம் கொடுக்காங்க. அதெல்லாம் எங்க வரிப்பணம், நம்ம வரிப்பணம். சரியா? இந்த வரிப்பணத்தை வாங்கி நீங்க வந்து உங்களுக்கு பத்திரிகையாளருக்கு உண்டான சலுகை எல்லாம் நீங்க அனுபவிச்சுட்டு நீங்க ஒவ்வொரு கட்சிக்கு சார்பா எப்படி பேசுறீங்க மிஸ்டர் பாண்டியன்? நீங்க மக்களுக்கு தானே நீங்க பேசணும். ஒரு கட்சி சார்பா நீங்க திரும்ப விசிக கட்சியோட செய்தி தொடர்பாளரா நீங்க? இது அவருக்கு மட்டும் கேட்கல. இந்த மாதிரி கவர்மெண்ட் காசுல மக்கள் காசுல பத்திரிகையாளர்கள் ஐடி வாங்கிட்டு எல்லா சலுகைகளையும் அனுபவிச்சுட்டு இருக்க ஒவ்வொரு பத்திரிகையாளருக்கும் தான் நான் இந்த கேள்வி கேட்கிறேன். நீங்க எப்படி நீங்க ஒரு கட்சி சார்பா பேசுறீங்க ஊடகத்துல உட்காந்து? நீங்க யாருக்கு உழைக்கிறீங்க? பத்திரிகையாளர் உங்களுக்கு எதுக்கு இந்த சலுகை எல்லாம் கொடுத்துருக்காங்க? மக்களுக்கு உண்மை எடுத்து கொடுக்கறதுக்கு தானே. அது எந்த கட்சினாலும் நீங்க பேசிதானே ஆகணும். என்ன ஒரு கட்சி சார்பாவே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும் ஊடகத்துல? சரியா? இது நம்ம ஊடகவியலாளருக்கு நம்ம வைக்கிற கேள்வி. நீ மக்கள் காசுல நீங்க வந்து சலுகை அனுபவிக்கிறீங்கன்னா மக்கள் விரோத செயலை செஞ்சா உங்களை தோல் உரிச்சுக்கிட்டே இருப்போம், சொல்லிக்கிட்டே இருக்கேன். அடுத்தது நீங்க இந்த விஷயத்த மறைக்கிறதுக்கு தான். இந்த விஷயத்துல நீங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நின்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், stalin udhayanidhi stalin திருப்பி ஊருக்கே அனுப்பிடலாம். இந்த ஒரு விஷயத்த வந்து 26க்குள்ள இதுல ஒரு பெரிய கருத்து உருவாக்கம் பண்ணணும். அது ஆல்ரெடி இறங்கி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க தமிழ் தேசிய ஆட்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த பறைய சமுதாயத்துக்குள்ள இருக்கிறவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து இவ்வளவு நாளா தலித்து சித்தாந்தத்துல இருந்து நம்மளை ஏதோ காப்பாத்த போறாங்கன்னு நினைச்சு ஏமாந்து ஏமாந்து கடைசியா அவங்க வாழ்வாதாரத்திலே கை வைக்கிற ஒரு பிரச்சனை இப்பதான் வெளியே வந்திருக்கு. இதுல கமுக்கமா ரிவ்யூ பெட்டிஷனை மேல போட்டுக்கிட்டு இங்க உள்ள ஒண்ணுமே பேசாம அதிமுக திமுக கூட மாத்தி மாத்தி கூட்டணி வச்சுட்டு இருக்காரு திருமாவளவன். அப்ப இது எவ்வளவு பெரிய துரோகம் சொந்த சமுதாயத்துக்கு. அப்ப இது வெளியே வர இந்த நீங்க அதை ஒரிஜின் பேசுறதும் சரி, திருமாவளவன் அந்த மது ஒழிப்பு நாடகமும் சரி, இது எல்லாமே ஒரு நாடகம். இது நீங்க திருமாவளவனுக்கு திமுக விட்ட வேற போக்கிடமே கிடையாது.
ம்.
அவரு அதிமுக
ஏன் இப்படி சொல்றீங்க? ஏன்னா வந்து ஆதவ் அர்ஜுன் சொல்றாரு, கிட்டத்தட்ட வந்து நாங்க இல்லாம திமுக வந்து வட தமிழகத்துல வந்து ஆட்சி பண்ணவே முடியாது அப்படின்ற அளவுக்குல பேசுறாரு.
அப்படி இல்லையே, நம்ம தரவுகள் அப்படி சொல்லலையே. இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்ல எல்லாம் அவங்க வந்து பாமக வச்சு ஜெயிச்சிருக்காங்க, மத்த கட்சி அவங்க திருமாவளவன் இல்லாம ஜெயிச்சிருக்காங்கல்ல அந்த இடங்கள்ல திமுக.
ம்.
அப்ப எப்படி இது வந்து உண்மையாகும்? அவர் தனியா நின்னாருன்னா 0.7 தான் கடைசி அவர் எடுத்த வாக்கே. அதுதான் வெளியே வந்துருச்சு இல்ல. அதான் இவர் என்ன சொல்றாரு, இவங்க நீங்க இதை நான் எதுக்கு சொல்றேன்,
0.7 அவர் கொடுத்த சீட்டு வந்து 3 சீட்டு 6 சீட்டு தானே கொடுத்துருக்குறாங்க. ஸோ 6 சீட்ல வந்து நம்ம வந்து பார்க்கும்போது 0.7 இருக்கும். பட் பாக்கெட்ஸ்ல வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. கிட்டத்தட்ட 30% வரைக்கும் வாங்குவாங்க அந்த பாக்கெட்ஸ்ல அப்படின்ற மாதிரி. அது கிட்டத்தட்ட 58 தொகுதிகள் இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார் வட தமிழகத்துல. ஸோ அந்த வட தமிழகத்துல 58 தொகுதியில நாங்க இல்லாம ஜெயிக்க முடியாதுன்ற மாதிரி அவர் வந்து பேசுறது வந்து பறைசாற்றுற மாதிரி தானே இருக்கு.
அதை நீங்க தனியா நின்று அந்த வாக்கை எடுத்து ப்ரூவ் பண்ணி காணிக்கணும்ல. பாமக வந்து 5.5 விழுக்காடு எடுத்து காமிச்சிருக்காங்க. அவங்க தனியா நின்னா இவ்வளவு வாக்கு நாங்க அன்புமணியை முன்னிறுத்தி அவங்க ஒரு கூட்டணி அமைச்சு இந்த வாக்குகள்லாம் எங்க வாக்குன்னு எடுத்து காமிச்சிட்டாங்க. திருமாவளவன் அப்படி எப்படி காமிச்சு எப்ப காமிச்சிருக்காரு? ஆதவ் அர்ஜுனா வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு திமுக கட்சி அடிக்க உதயநிதி மேல இருக்கிற தனிப்பட்ட வன்மம் ஒண்ணு, அதாவது நமக்கு வந்து அங்க சீட்டு தராம நம்மளை வந்து அலக்கழிச்சிட்டாங்களே, வெளியே அனுப்பி விட்டாங்களேன்ற ஒரு, அது விசிகா கட்சிக்குள்ள வந்தும் நம்மளை வந்து திருப்பியும் அந்த ஒரு பதவிக்கு வர விடாம பண்றாங்களேன்னு அவங்களுக்கு ஒரு ஆதங்கம். அதனால அவர் டைரக்ட் அட்டாக் பண்றாரு. அதுக்காக திருமாவளவன் அமைதி காக்குறாரு. திருமாவளவன் என்ன நினைக்கிறார், இதனால ஏதாவது ஒரு நன்மை நடந்தா நமக்கு நல்லது தானே, ஒரு பார்கெனிங் ஏதாவது இன்க்ரீஸ் ஆனா நல்லது தானே அவர் நினைக்கிறாரு. இல்ல இன்னொரு விஷயம் என்ன இருக்கும் அப்படின்னா, இவங்க எல்லாருமே சேர்ந்து நடத்துற நாடகமா இருக்கும். இந்த மாதிரி ஒரு இந்த இட ஒதுக்கீடு பிரச்சனையை வந்து மறக்கடிக்கிறதுக்கும் மக்கள் மத்தியில் அது ஒரு விவாதம் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக மறக்கடிக்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸை பண்றாங்க. இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நடக்குது, சரியா? இதை மக்கள் அது கொஞ்ச நாள்ல இது வெளியே வந்துடும். இது எப்படி, இது எதனால இப்படி பண்றாங்க?
எப்படி இப்ப நீங்க சொல்ற மாதிரி நாடகமா இருந்தா அவங்க இது மாதிரி சண்டை போட்டு எங்கேயோ ஒரு இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணி போயிடுவாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து திருமாவளவனே சொல்லியிருக்கிறாரு, எங்களோட கூட்டணியில பிளவு கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறார். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல
ஆமா, இதுல நம்ம விவாதிக்கிறதுக்கே எதுவும் இல்லையே. தலைவர் சொல்றதுதானே கடைசி வார்த்தை. அவர் தான் நான் கூட்டணியில இருக்க போறேன்னு சொல்லிட்டாரு. அவரை விழுந்தே விட்டேன் ஐயான்னு நான் விழுந்ததுக்கு அப்புறம் அவங்க எப்படி பார்கெயின் பண்ண முடியும்? ஆதவ் அர்ஜுனை எதுக்கு பேச விட்டுருக்காங்கன்னா, மீடியால இது வந்து ஒரு மீடியா அட்டென்ஷன் கிடைக்குதுல்ல. ஏதோ திரும்ப விசிகா வந்து ஒரு பெரிய கட்சிங்கிற ஒரு தோற்றம் உருவாகுதுல்ல உங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு பெரிய டால் டாக் பண்ற அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தோற்றம் உருவாகுதுல்ல, அது திருமாவளவனுக்கு நல்லது தானே. அந்த பின்ப லெவல்லையாவது உயர்றாருல, உங்களுக்கு புரியுதா? அவங்க வந்து இந்த
பெரிய கட்சி தானே, நீங்க அப்படி பார்க்கலையா? ஏன்னா வந்து வட தமிழகத்துல கிட்டத்தட்ட பறையர்கள் இருக்கிற ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிற பாப்புலேஷன் வந்து வட தமிழகம். அந்த இடத்துல வந்து அவர் இந்த வாட்டி கூட கிட்டத்தட்ட 1,00,000 வாக்கு வித்தியாசத்துல சிதம்பரத்தை ஜெயிச்சிருக்கிறாரு. அது
இங்க பறையர்கள் வாக்கு, பறையர்கள் சமுதாயம் அவங்க வாக்கு வந்து அதிகமா போற கட்சி எது தெரியுமா?
ம்.
விசிகா கிடையாது, திமுக.
ம்.
ஓகே.
திமுகவுக்கு தான் அதிக பறையர்கள் வாக்கு போடுறாங்க. சரியா?
சரி.
பறையர்கள்ல கிறித்துவ பறையர்கள் இருக்காங்க. ஸோ அதிகமா போடுறது வந்து திமுகவுக்கு தான்.
ம்.
அடுத்ததுதான் விசிகா, மூணாவது வந்து நாம் தமிழர். சரியா? அப்ப அதிமுக சுத்தமா இழந்துட்டாங்க பறையர் வாக்குகளை. எப்ப bjp கூட அவங்க கூட்டணி வச்சு நின்னாங்களோ அதோட அவங்க பறையர் சமுதாய வாக்கு மொத்தமா போச்சு.
ம்.
அதனால திமுக விசிகா வந்து மொத்த அத்தாரிட்டி கிடையாது பறையர் வாக்குகளுக்கு. அவங்க ஒரு இது ஒரு ஒரு கேட்டலிஸ்ட் போஸ்ட் தான்.
சரி.
அது கேட்டலிஸ்ட் போஸ்ட்லயும் ஒரு நெகட்டிவ் போலரைஸ். பாமக எதிர்த்தாப்புல இருந்தாதான் அந்த ஓட்டிங்க கன்சாலிடேட் ஆகும். இப்போ ஒருவேளை பாமக ஒரு தொகுதியில நிக்குதுன்னு வச்சுங்க, என்டிஏவோட கூட்டணியில நிக்குதுன்னு வச்சுங்க, அந்த இடத்துல வந்து அந்த பாமகவை தோக்கடிக்கிறதுக்கு எந்த கட்சியால முடியுமோ அந்த கட்சிக்கு தான் அவங்க ஓட்டு போடுவாங்களே தவிர திருமாவளவனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
உங்களுக்கு புரியுதா? சோ அந்த மாதிரிதான் அது நெகட்டிவா தான் அந்த வாக்கு வருதே தவிர அந்த அந்த நெகட்டிவ் ஃபோர்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணி திருமாவளவன் கரெக்டா அதுக்குள்ள போய் உட்காந்துக்கிறாரு. அதுதான் திமுக. அதுல இருந்து அவரால் வெளியே வர முடியாது, அவருக்கு வேற போக்கிடமே இல்ல.
ஓகே.
அதுதான் நிதர்சனமான உண்மை.
ம்.
அது இவர் ஆதவ் அர்ஜுன் ஒரு பர்சனல், அவருக்கு ஒரு பர்சனல் கிரட்ஜ் இருக்கு திமுகவோட செகண்ட் லெவல் தலைமுறை மேல, சபரீசன் அண்ட் உதயநிதி மேல. அதை வெளிப்படுத்துறாரு. அது போக ஃபேக்ட்ஸை வந்து ட்விஸ்ட் பண்றாரு. அவரு பேசுற ஃபேக்ட்ஸ் வந்து அதாவது கிரவுண்ட் ரியாலிட்டி கிடையாது.
ம்.
அவரு சும்மா வந்து அந்த ஃபேக்ட்ஸை வந்து மிகைப்படுத்தி அது அந்த அவரோட பெர்செப்ஷனை தான் எடுத்து வைக்கிறாரே தவிர that fact does not reflect the ground. அதுதான் உண்மை.
அதனாலதான் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வந்து திருமாவை வந்து அதிமுக பக்கம் சாய்க்க பாக்குறாரு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிறதா. ஏன்னா வந்து அதிமுக வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. அவங்க வந்து இன்னும் விடலை, அது வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன், இந்த சட்டமன்ற எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட 30% வரைக்கும் இருக்காங்கன்னு சொல்றாரு. அதே மாதிரி is also opening the door for Vijay. விஜயோட நீங்க சேருவீங்களா அப்படின்னு கேட்டபோது அம்பேத்கர் யாரை சப்போர்ட் பண்றாங்களோ, பெரியார் யாரை சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களுக்கும் வந்து எங்களோட நாங்க வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு விஜயோட டோரையும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா வந்து திருமாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கூட்டிட்டு போயிடுவாரு அப்படின்ற மாதிரியும் பாக்குறாங்க. ஏன்னா அவரோட பணபலம் அப்படி இல்லையா? அதே மாதிரி அவர் numbers is always one for Prashanth Kishore, நம்ம பிகே, அதையும் நம்ம சொன்னோம். ஸோ அதனால வந்து இவருக்கு இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து அவருக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினும் மிஸ்டர் ஸ்டாலினும் அவருக்கு வந்து வேண்டிய அந்த ஒரு நீங்க சொல்ற அந்த எம்பி சீட்டு தான் ஒரு காரணமா இருக்கலாம். அந்த எம்பி சீட் கிடைக்காத பட்சத்துல அவர் வந்து மெல்லமா திருமாவை வெளியே எடுத்துட்டு போறது வந்து தானே அவருக்கு அட்வான்டேஜா இருக்கும். அதை தானே அவர் பண்ணுவாரு இல்லையா?
திரும்ப என்ன கை குழந்தையா பிடிச்சி வெளியே கூட்டு போறதுக்கு அவரு ஒரு 60 இயர்ஸ் அவரு கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் அரசியல்லே இருந்து அவரு பல தோல்விகளை சந்திச்சு அவர் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி அவரு.
ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அவர் இன்னும் வந்து ஆதவ் அர்ஜுனை ஒரு வார்த்தை கூட கண்டிக்கலையே. அப்ப வந்து ஆதவ் அர்ஜுனோட அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்ஸை சப்போர்ட் பண்ற மாதிரி தானே இருக்கு. அதனால தான் அந்த கேள்வி.
ஆமா, அவரு இதை விட்டு பாக்குறாரு, லாங் ரோப் குடுக்குறாரு ஆதவ் அர்ஜுனுக்கு, இந்த மாதிரி நீங்க பண்ணலாம். ஆதவ் அர்ஜுன் நிச்சயமாக திருமாவளவனோட பெர்மிஷன் இல்லாம இந்த மாதிரி ஒரு பேட்டியெல்லாம் அவரால் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் முதிர்ந்து வர மாட்டார். இல்லைன்னா அவர் கட்சியோட டைரக்டா நீக்கிடலாமே. அப்படி எதுவும் பண்ணவே இல்லை. எதுக்கு இப்படி பண்றாரு அப்படின்னா அவர் கொஞ்சம் ஓவர் ஸ்டெப் பண்றாரு. அதாவது அவர் கொடுத்த வேலையை இப்போ கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டா கொய்யால அப்படின்னு இல்ல, அந்த மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஆதவ் அர்ஜுன்.
<laughs>
அவரு வந்து சரி இவரை கொஞ்சம் அளவா அடிப்பாருன்னு அந்த பார்கெனிங் அந்த கட்சியை லைம் லைட்ல வைக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்ப்பாருன்னு பார்த்தா இவர் அவரோட தனிப்பட்ட விஷயங்களை எல்லாம் உள்ள கொண்டு வந்து அடி அடின்னு அடிக்கிறாரு. சோ இது நீங்க உதயநிதி நிச்சயமா ரசிக்க மாட்டாரு இதை. சோ அவரு வந்து திரும்ப இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா கடைசியா ஆதவ் அர்ஜுனை மன்னிப்பு கேட்க சொல்லுவாங்க, இல்லைன்னா அவரை வெளியே அனுப்ப சொல்லுவாங்க, கட்சியில இருந்து வெளியே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்க கூட்டணிக்குள்ள வாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க ஸ்ரீனிவாசன் ஒரு வீடியோ போட்டிருக்காரு இந்த விஷயத்தை பத்தி. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இப்ப திமுக என்ன கேட்கறா, நீங்க பொண்டுக போய் ஆயிட்டீங்களான்னு கேக்குறாரு அவரு. அப்படி கேக்குறாரு.
<laughs>
உங்களை நீங்க டைரக்டா அடுத்த தலைமை, நீங்க அடுத்து யாரை முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவரையே டைரக்டா 4 வருஷம் சினிமாவில் நடிச்சா இது டைரக்ட் அட்டாக் இல்ல, இது டைரக்ட் ஸ்பாட் ஆன்.
ஆமா, டைரக்ட் அட்டாக், பயங்கரமான அட்டாக். நானே பார்த்துட்டு ஆன்னு வாயை பொளந்துட்டேன். என்ன இப்படி டைரக்டா 4 வருஷம் சினிமால நடிச்சுட்டு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாம சும்மா வரவரெல்லாம் நீங்க வந்து துணை முதலமைச்சர் ஆகுவீங்க அப்படின்ற மாதிரி தானே அவர் கேட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் மாமன்னன், நான் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெசிபிக்கா சொல்லணும்னா இந்த இன்ஸ்டன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா மாமன்னன் படம் தான் அப்படின்றாரு.
ஆமா
மாமன்னன்ல வந்து இவரு எழுந்து உட்காரவே மாட்டாருல, எழுந்து நின்றுட்டே தானே இருப்பாரு. சோ அந்த ரெஃபரன்ஸையும் கொண்டு வர்றாருல.
ஆமா, இது அதான் சொல்றேன்ல, அந்த ஒரு பொலிட்டிக்கல் இம்மெச்சூரிட்டி ஆதவ் அர்ஜுனாட்ட இருக்கு. அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் கேமை எப்படி ஆடணும், ஒரு கூட்டணி கணக்கு எங்க நமக்கு என்ன லாபம், அவர் கட்சி நலன்லாம் பார்த்து எல்லாம் பேசல. அதான் சொல்றேன், திருமாவளவன் வேற ஆதவ் அர்ஜுனா வேற. அவர் ஒரு கட்சி நலன்லாம் பார்த்து ஆதவ் அர்ஜுன் நிச்சயமாக இதை பேசல. நம்ம விசிக கட்சியை பெருசா வளர்த்து
இம்மெச்சூரிட்டி நம்ம பாக்குறது. ஏன்னா வந்து அவரோட திருமாவளவன் நல்லா வரணும்னு நினைச்சு கூட இந்த மாதிரி பேசிக்கலாம். ஏன்னா அவர் சப்போர்ட் பண்றவங்க அப்படிதானே சொல்றாங்க.
சரி, திருமாவளவன் வெளியே வந்துட்டாரு, எங்க போய் நல்லா வருவாரு சொல்லுங்க நீங்க?
ஏன் இந்த அதிமுக உடனே எடுத்துக்கிறதுக்கு இல்ல, அவங்க வந்து துடிச்சிட்டுல இருக்காங்க இப்போதைக்கு.
அதிமுக கொடுத்த சீட்டு வெல்லணுமே, சீட்டு கொடுத்துருவாங்க, வெல்லணுமே. எங்க வெல்லுவா, எந்த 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 தொகுதியில வெல்லுவாங்க
அது இனிமேல் தான் பார்க்கணும்.
சொல்லுங்க? ரெண்டு மூணு தொகுதி
ஒரு பெரிய இஷ்யூ இருக்கு இல்லையா, இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. அதை கட்டமைச்சு அவங்க கொண்டு வந்து உள்ள வந்து அவங்க வந்து வெல்ல வேண்டிய தொகுதிகளை கரெக்டா பார்த்து செலக்ட் பண்ணனா வின் பண்ண முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
விக்கிரவாண்டியில இதுதான் உள்ளதுலே உச்சபட்ச ஆன்டி இன்கம்பன்சி. அதுக்கு 2 நாள் முன்னாடி ஒரு 67 பேர் செத்தாங்க. என்னாச்சு?
அது இடைத்தேர்தல் இல்லையா? இடைத்தேர்தல்ல மக்களோட காசு கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் வரைக்கும் ஒரு ஓட்டு கொடுத்ததா தகவல்கள்லாம் வருது.
சரி, நீங்க போன தேர்தலை சந்தித்ததை விட இந்த தேர்தல்ல திமுக கட்சி வளம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதனால
அவங்களோட காசு பலம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
காசு பலம் வந்து 10 மடங்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுல டவுட்.
அது போக 1000 ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறாங்களா? அந்த ஃபேக்டர் ஒர்க் ஆகாதுன்னு நினைக்கிறீங்களா? 1000 ரூபாய் நீங்க 1000 ரூபாய் இப்ப திமுக ஆட்சியை விட்டு விலகிருச்சுன்னா 1000 ரூபாய் அப்படியே கட் ஆயிருமா? ஒவ்வொரு ஹவுஸ் ஹோல்டுலயும் 1000 ரூபாய் போகுதுன்னு அவங்க அதை வேண்டாம்னு நினைப்பாங்களா?
நிச்சயமா அது ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆயிருக்கு. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. 1000 ரூபாய் ஃபேக்டர்ன்றது வந்து ஒரு சாதாரண ஃபேக்டர் கிடையாது. அது ஒரு பேங்க் வந்து விழுந்த மாதிரி இல்லையா?
சரி, 1000 ரூபாய் பெண்களுக்கு, மகளிர்கள் மகளிருக்கு இலவச பயணம், அதே மாதிரி படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபாய், அப்புறம் தமிழ் புதல்வன் திட்டம், எல்லாத்துக்கும் காசு. சரியா? வீட்டுல இருக்கிற அம்மாக்களை கவர் பண்ணியாச்சு, ஸ்கூல் போற பொண்ணுங்களை கவர் பண்ணியாச்சு, படிக்கிற பசங்களை கவர் பண்ணியாச்சு, அதே மாதிரி 100 நாள் வேலை திட்டம், இவ்வளத்தையும் தாண்டி நீங்க அதிமுக ஜெயிச்சிருவேன்னு என்ன நம்புறீங்க? எனக்கு வேடிக்கையா தான் இருக்கு. இது திருமாவளவன் அந்த பக்கம் போய் சேர்ந்தாலும் அந்த அந்த கம்யூனிட்டி வைஸ் வாக்கு ஜெல்லாகாதுங்கிறத வந்து பல பேர் உடைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரியா? திருமாவளவனுக்கு இருக்கிற, அதாவது எடப்பாடி அவர்களுக்கு இருக்கிற வாய்ப்பு ஒண்ணு பாமக, இன்னொன்னு வேல்முருகன். சரியா? இந்த ரெண்டு பேரும் வந்தா தேமுதிகவோட இருந்தா அவருக்கு ஏதாவது வெள்ளக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல தேமுதிகவே வந்து பாஜக பக்கம் சாயிறாங்கன்ற ஒரு ஒரு அரசியல் புரசலா அவங்க கொடுக்குற கருத்துல வந்து பிரேமலதா அம்மையார்லாம் வந்து ஹெவியா பார்கெயின் பண்ணக்கூடிய ஆட்கள். அவங்க வந்து அவங்க எப்படி பார்கெயின் பண்றாங்க, கூட்டணி அது உள்ள இருக்க போறாங்களா வெளியே வராங்களான்னு தேர்தல் நெருக்கத்துல நமக்கு தெரிய வரும். இது அப்பட்டமா இவங்க நடத்தக்கூடிய ஒரு நாடகம். அது வந்து நீங்க கொஞ்ச நாள்ல உங்களுக்கு தெரிய வரும்.
ஓகே, ரொம்ப சூப்பரா பேசுனீங்க. பார்ப்போம் ஆதவ் அர்ஜுன் என்ன பண்றாரு, திருமாவளவன் என்ன பண்றாரு அப்படின்றது வந்து இன்னும் கொஞ்ச நாள் நீங்க சொன்ன மாதிரி தெரிஞ்சிடும் நமக்கே. ஏன்னா வந்து நீங்க சொல்ற மாதிரி எப்பவுமே கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துதானே ஆகணும். ஏன்னா வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு 2026 எலெக்ஷனுக்கு. ஸோ ஃபைனல் தாட்ஸ் ஏதாவது முடிக்கிறதுக்கு முன்னாடி?
இதுல நம்ம நிச்சயமா இதுல மறைக்கப்படுற ஒரு முக்கியமான ஒரு வாழ்வாதார பிரச்சனை, ஆதித்தமிழ் குடிகளான தேவேந்திரர்களுக்கும் பறையர்களுக்கும் உண்டான வாழ்வாதார பிரச்சனை, இடஒதுக்கீட்டுல இருக்கிற பிரச்சனையை மறக்கடிக்கிறதுக்கு தான் இந்த ஒரு மறக்கடிக்கிறதுக்கும் அவங்கள வந்து இது மீடியால ஒரு விவாதம் ஆயிடக்கூடாது, மக்களிடையே இந்த விஷயம் போய் சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு நாடகத்தை with the permission of Stalin, with the knowledge of Stalin, Thiruma was performing this drama தான், பொலிட்டிக்கல் டிராமாங்கிறது தான் என்னோட கருத்து. இதை நீங்க மக்கள் பார்த்து தெளிவாகி ஆதி தமிழ் கொடியெல்லாம் ஒன்னா நீங்க இப்ப தலித்தா நின்று பாத்துட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து திராவிட கட்சியில கூட்டணியில நின்று பாத்துட்டீங்க, ரெண்டு இடத்துலயும் உங்களுக்கு ஏமாற்றம் தான் வந்திருக்கு. ஆதி தமிழ் குடியினரா நீங்க ஒன்றிணைந்து உங்க உரிமைக்காக யாரு போராடுறாங்களோ அந்த கட்சியை வலுப்படுத்துறதுக்கு நீங்க அதுக்குண்டான கருத்துருவாக்கத்தை பண்ணணும். 26ல வந்து அந்த கட்சியை வலுப்பெற வச்சு உங்க உரிமைகளை அது மூலமா பெறதுக்கு உண்டான வழியை பாருங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஓகே அருண், நல்லா இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.